கந்தர் அலங்காரம் பாடல் 91 முதல் 95 வரை விளக்கத்துடன். பாடல் எண் 91. கருமான் மருகனை செம்மான் மகளைக் களவு கொண்டு வருமாகுலவனை சேவற்கைக் கோளனை வானமுய்ய ஒருமாவினைச் செற்ற போர்வேலனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. இதன் பொருள், கரிய நிறமுடைய திருமாலின் மருமகனை, சிவந்த மான் ஈன்றெடுத்த வள்ளியை களவு செய்து மணந்த உயர்குலத்தோனை, வேடனை, சேவல் கொடியை திருக்கையில் கொண்டவனை, விண்ணகத்தோர் உய்யுமாறு போர் செய்து மாமரமாகி நின்ற சூரனை வதைத்த போரில் வல்ல வேலனை, இளமையான பாக்கு மரங்களோடு மாமரங்களும் பொருந்தியுள்ள செங்கோட்டு மலையில் எழுந்தருளியுள்ள செங்கோடனை வாழ்த்துதல் மிகவும் நன்றே. பாடல் 92. தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானனரா தண்டயம் புண்டரி கந்தருவாய் சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டண்டரண்டங்கொண்டு மண்டி மிண்டங்கண்டு உருண்டண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. இதன் பொருள், வேகத்தை உடையவனும் தண்டத்தை ஏந்தியவனுமாகிய கொடும் சூரனானவன் மண்ணுலகை கைப்பற்றியும் தேவர் உலகை கவர்ந்தும் அவர்களை மிகவும் நெருக்கியதைக் கண்டு தேவர்கள் விழுந்து உருண்டு தமது உலகை விட்டு ஓடாதவாறு தனது வேலை விடுத்து ரட்சித்த காவலனே, கந்தனே, தொண்டர்கள் கண்டு அருகில் நெருங்கி அருளை முகர்ந்து பருகி இன்புற்று இருக்கின்ற சுத்த ஞானமென்னும் தேனாகிய தண்டை அணிந்த அழகிய தாமரை போன்ற திருவடிகளை அடியேனுக்கு தருவாய். பாடல் 93. மண் கமழுந்தித் திருமால் வலம்புரியோசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது வேலெடுத்து திண்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையிற் கிண்கிணியோசை பதினாலும் உலகமும் கேட்டதுவே. பொருள், மண்மணம் கமழும் நாபியையுடைய திருமாலின் வலம்புரி சங்கின் ஓசை அங்கு விண்ணில் மணக்கும் சோலையிலும் தடாகத்திலும் கேட்டது. வேலெடுத்து நுண்மையான மலைகள் பொடிபடுமாறு விளையாடும் பிள்ளை அழகிய இடையில் விளங்கும் கிண்கிணி நாதமானது 14 உலகுகளுக்கும் கேட்டது.
அதாவது மாலவனின் வலம்புரி ஓசை வானுலகில் மட்டும்தான் கேட்டதாம். முருகனின் கிண்கிணி ஓசையோ 14 லோகமும் கேட்டது என்று கூறுகிறார். பாடல் எண் 94. தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டிலை சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. இதன் பொருள், தெளிவான தினைப்புனத்தை காவல் புரிந்த கிளியை கள்ளச் சிறுமி எனும் வள்ளியை விரும்பியவன் திருப்பாதம் விரும்பவில்லை. ஆனால் சிறிய வள்ளை கொடியை தள்ளி துள்ளுகின்ற கெண்டை மீன் போன்ற கண்களையும் கொவ்வைக்கனி போன்ற சிவந்த இதழையும் வஞ்சக வார்த்தைகளையும் வெண்மையான முத்து போன்ற பற்களுடன் கூடிய புன்சிரிப்பையும் கூடிய பெண்களை விரும்புகிறாயே நெஞ்சமே. பாடல் எண் 95. யான் தானெனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லை பெருநிலஞ்சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரும் மற்ற தனிவழிக்கே வந்து சந்திப்பதே. பொருள், தொன்மையான பெருநிலத்தை வராகமாகி கீறியவனின் மருகன் முருகன், திருமால் மருகன். கிருபாகரனின் உபதேசத்தால் சாட்சி யாருமற்ற ஒப்பற்ற தனி ஞான வழியில் அடையும் முக்தியானது யான் தான் எனும் இந்த இரண்டு சொல்லும், அதாவது அகங்காரம் கெட்டால் அன்றி யாவருக்கும் தோன்றாது என்பதுதான்.